அன்புள்ளம் கொண்ட நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஜென் சேனல்ல ஒவ்வொரு மாசமும் நம்ம பலன்கள் சொல்லின்னு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி இந்த இங்கிலீஷ் மாசம், இந்த இங்கிலீஷ் ஜூலை மாசத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பலன்கள் பார்க்க போறோம். பொதுவா நம்ம வந்து என்னன்னா எல்லாமே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இது மாதிரி பெயர்ச்சிகள் பார்க்குறோம். ஆனா இதெல்லாம் வருஷ கிரகங்கள்னு பேர். வருஷத்துக்கு ஒரு தரம் பெயர்ச்சி ஆகும். ஆனா மற்ற கிரகங்கள்லாம் இப்ப சூரியன் கூடவே வந்து சுக்கிரனும் ஒரு இருபத்தி நாலு நாள் இருபத்தி ஆறு நாளைக்கு ஒரு தரம் அது பெயர்ச்சி ஆகும். புதன் வரும். புதன் வந்து ரொம்ப ஸ்பீடா போகக்கூடிய கிரகங்கள்ல அதுவும் ஒண்ணு. அது வந்து அடிக்கடி வக்ரமாகும் புதன். ஸோ அந்த மாதிரி புதன் வக்ரம் நமக்கு எப்படி பலனை கொடுக்கும். அது மாதிரி செவ்வாய் ஒண்ணு, செவ்வாய் கிரகமும் போகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதமும் மாறக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதிரியா இருக்கு, நமக்கு பல சூழ்நிலைகள் வருது இல்லையா, நமக்கு பல மாற்றங்கள் வருது. அதனால அதெல்லாம் வந்து சேர்ந்துட்டு எப்படி இருக்கு இந்த கிரகங்களினுடைய இது பண்றதுனால ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமா ஒவ்வொரு மாசத்துலையும் பலன்கள் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து வேலை, தொழில் வேலை பார்க்குற இடத்துல இல்லை பிஸ்னஸ் பண்ற இடத்துல எப்படி இருக்கும், அவங்களுக்கு பண வரவுகள்ல வந்து ஏதாவது எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து குடும்பத்துல எப்படி இருக்கும், உடல்நிலை கோளாறுகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன சாமியை வண கும்பிடுறது நல்லது இந்த மாசத்துல, இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது மாதிரி நம்ம வந்து பலன்கள் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பனிரெண்டாவது வீடு. இந்த மீன ராசி வந்து ஒரு ஜலராசி. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாய நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதெல்லாம் இருக்கு. இது ஜலராசி மட்டும் இல்ல, உபயராசி. அதனாலயோ என்னவோ இவங்க கொஞ்சம் சென்சிட்டிவா இருப்பாங்க. தொட்டாச்சனிங்கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சென்சிட்டிவா இருப்பாங்க. சின்ன விஷயத்துக்கு கூட உடனே ரியாக்ட் பண்ணுவாங்க. இவங்களுடைய ரியாக்ஷன் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். ஸோ அதனால வந்து இவங்க என்னன்னா சின்ன விஷயத்தை விமர்சனங்களை தாங்க மாட்டாங்க. இவங்களை பத்தி யாருன்னு ஏதான்னு சொன்னா உடனே இவங்களை சண்டைக்கு போயிடுவாங்க. ஸோ விமர்சனங்களை தாங்க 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 மாட்டாங்க. யாருன்னு ஏதான்னு சொன்னா நம்மளை தான் சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு சண்டைக்கு போறாங்கல்ல, அவங்களாம் இவங்களா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மீனராசிக்கு உள்ள இயல்பான ஒரு குணமா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த மீனராசிக்காரங்க இந்த மாசத்துல உங்க ஜென்ம குரு ஜென்ம சனியா இருக்கார். அவர் வந்து வக்ரம் அடைகிறார் பதிமூணாம் தேதி, ஜூலை பதிமூணாம் தேதி.
சூரியன் வந்து உங்களுக்கு நாலாவது வீட்டுல இருந்து ஐந்தாவது வீட்டுக்கு போறார். அவர் வந்து பதினெட்டாம் பதினாறாம் தேதி போறார். பதினெட்டாம் தேதி ஏற்கனவே அங்க ஐந்தாவது வீட்டுல இருக்கக்கூடிய புதன் வக்ரம் அடைகிறாரு. இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்களுக்கு மூணாவது வீட்டுல நாலாவது வீட்டுக்கு போறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் உங்களுக்கு ஆறாவது வீட்டுல இருந்து ஏழாவது வீட்டுக்கு வராங்க. ஸோ இந்த இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து எந்த விதமான பலன் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ ஜென்ம சனியா இருக்கிறவர் வந்து வக்ரம் மாறதுனால கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் அடிக்கடி இருந்துட்டே இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். அது மாதிரி மனசுல இனம் புரியாத கவலைகள் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் தை தைரியமா இருக்கும். இருந்த போலும் ஆறு பன்னெண்டுல ஆறுல கேதுவும் பன்னெண்டுல ராகுவும் இருக்கிறது, அது வந்து உங்களுக்கு ஒரு சில உங்க வீட்டுல உங்களுக்கு இல்லாட்டினாலும் யாருன்னு ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த வீட்டுக்கும் அதிபதி அவர் தான். அதே மாதிரி உங்களுக்கு உங்க ராசிக்கு வந்து எட்டாவது வீட்டுக்கும் அதிபதி அவர் தான். சுக்கிரன் வந்து மூணாவது வீட்டுல ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு மத்தவங்கனால வரக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. நீங்க மத்தவங்க சொல்றதை நீங்க அந்த அதிகமா நீங்க பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல உங்களுக்கு வந்து புதிய ஆடை அணிகலன்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கும் இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் குரு பகவான் உங்க ராசியாதிபதி நாலாவது வீட்டுல இருக்கிறது. அவர் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானம் பத்தாவது வீட்டை பார்க்கறதுனால தொழில் ரீதியா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உத்தியோக ரீதியா உயர்வு கிடைக்கும். அது மாதிரி வேலை ஏதாச்சும் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அது மாதிரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வேலையில உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் உருவாகும். நீங்க செஞ்ச வேலைக்கு மற்றவங்கெல்லாம் பாராட்டுவாங்க. இது மாதிரி வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு மிக மிக சிறப்பாக நடக்கும். ஒரு சில பேர் வந்து இந்த காலகட்டத்துல வீடு, வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக அதிகமா இருக்கு. அநேகமா இந்த மாச கடைசியில மீனராசி அன்பர்கள் வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கான சான்சஸ் மிக அதிகமா இருக்கு. உங்களுக்கு ஆறாவது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு முதுகு வலி வரலாம், அதனால இடுப்பு வலி வரலாம், ஆஹ் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், ஆஹ் சிறு சிறு மயக்கங்கள் வரலாம். நீங்க அது மாதிரிலாம் இருந்தோம்னா டாக்டர்கிட்ட உடனே காமிச்சு பாத்துக்கிறது உங்களுக்கு மிக மிக நல்லது. இந்த மீன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பன்னெண்டாவது வீடா இருந்தாலும் இந்த ராசிக்கு அதிபதி வந்து குரு பகவான். அதனால பொதுவாக வந்து இவங்க சிவனை வணங்குறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விரதம் இருந்து குரு பகவானுக்கு மூணு விளக்கு, அஞ்சு விளக்கு, இல்ல ஏழு விளக்குன்னு சொல்லி ஒத்தப்படையில குரு பகவானுக்கு வந்து விளக்கு போடுறது. ஒரு தரம் சுத்தி வந்துட்டு ஒரு விளக்கு, மூணு விளக்கு போறீங்கன்னா மூணு தரம் சுத்தணும், அஞ்சு அஞ்சு விளக்கு போறீங்கன்னா அஞ்சு தரம் சுத்தணும், ஏழு விளக்கு போறீங்கன்னா ஏழு தரம் சுத்தணும். அது மாதிரி சுத்தி ஒவ்வொரு சுத்துக்கு ஒரு விளக்கு அப்படின்ற மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய தென்முக கடவுள்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு அது மாதிரி விளக்கு போடுங்க. அது மாதிரி நவக்கிரகங்களையும் சுத்தி வாங்க. இந்த மாதிரி வந்தீங்கனாலே இந்த காலகட்டங்கள்ல எல்லா விதத்திலும் சிறப்பா இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி நீங்க எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியும்.
இந்த காலகட்டம் ஆக்சுவலா உங்களுக்கு நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய லெவல்ல எந்த பிரச்சனையும் வரல. உங்களை பொறுத்தவரை ஆறு பண்ணல இருக்கிற ஒரு ராகு தான் உடல்நிலை கோளாறுகள் உங்களுக்கு தரலாம், இல்லைன்னா உங்க வீட்டுல யாருன்னு ஒருத்தவங்களுக்கு தரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களை பாதிக்க போறது. பொதுவா வந்து நான் ஜென்ரலா எடுத்ததுனால இந்த மாசம் வந்து உங்களுக்கு மிக சிறந்த மாசமா இருக்கணும், இருக்க வேண்டும் என்று நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.